பொதுவா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது சிலர் சொன்ன வார்த்தைகளை தன்னை பார்த்து தான் அவங்க அப்படி சொன்னாங்களோ அப்படின்னு தானாகவே நினைச்சு சிலர் வருத்தப்படுவாங்க. அதே போல அறிவில்லாத மக்கள் தங்களை தான் பழிச்சு பேசுறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலும் நாய் கொலைச்சா நாமும் திரும்பி குரைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி மேன் மக்கள் அமைதியா இருப்பாங்க. இந்த ரெண்டு விதமான மக்களை பற்றியும் தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போற பழமொழி பாடல்கள் சொல்லுது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய எம் Tamil Amudham பகுதியில pazhamozhi naanooru நூல்ல இருந்து ரெண்டு பாடல்கள் பார்க்க போறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி pazhamozhi naanooru நூல்ல இருக்கிற ஒவ்வொரு பாடலும் ஒரு பழமொழியை கொண்டு முடியும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடல்களையும் ரெண்டு சுவாரஸ்யமான பழமொழிகள் வருது. பாடல்களை பார்க்கறதுக்கு முன்னால சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை தமிழ்ல ஆர்வமுள்ள உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிர்ந்துக்கோங்க. இப்போ நாம பாடல்களை பார்க்கலாம். முதலாவதா பார்க்க போறது pazhamozhi naanooru நூறுல இருந்து ஐம்பத்தி நான்காவது பாடல். எய்தா நகை சொல் எடுத்துரைக்கப்பட்டவர் வைதாரா கொண்டு விடுவர்மன் அஃதால் புனல் பொய்கை ஊற விளக்கு எலி கொண்டு தனக்கு நோய் செய்து விடல். இந்த பாடல்ல புனல் பொய்கை ஊற அப்படின்னு பொய்கைகள் சூழ்ந்த மருத நில தலைவன் ஒருவனை பார்த்து சொல்ற மாதிரி இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. பொய்கைகள் நிறைந்த மருத நில தலைவனே, எய்தா நகை சொல் எடுத்துரைக்கப்பட்டவர். எய்தா அப்படின்னா பொருந்தாத, தனக்கு பொருந்தாத. நகைச்சொல் அப்படிங்கும்போது கேலியான வார்த்தைகள்னு எடுத்துக்கலாம், இகழ்ச்சியான வார்த்தைகள்னு எடுத்துக்கலாம். எய்தா நகைச்சொல் எடுத்துரைக்கப்பட்டவர். பொது இடத்துல இருந்து பேசும்போது ஒருவர் ஒரு சில வார்த்தைகளை சொல்லும் போது அந்த இகழ்ச்சியான வார்த்தைகள் தன்னை பத்தி தான் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நினைச்சு அங்க இருக்கிற சிலர் வருத்தப்படுவாங்க. அது எதுக்கு சமானம் அப்படின்னு இந்த பாடல் சொல்லுது. விளக்கு எலி கொண்டு தனக்கு நோய் செய்து விடல். எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற விளக்க தன்னுடைய எலி வலைக்குள்ள ஒரு எலி இழுத்துக்கிட்டு போனா அது என்ன ஆகும்? வலைக்குள்ள தீப்பற்றி அதோட இருப்பிடம் முழுசும் எரிஞ்சு போகும். சும்மா எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற விளக்க அது தானே இழுத்துட்டு போய் தனக்கே துன்பம் செய்துக்குது. அப்படி தனக்கு பொருந்தாத ஒரு இகழ்ச்சி உரைய பிறர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அதை தன்னைத்தான் நோக்கி சொல்றாங்கன்னு நினைச்சுக்கிறது எலி விளக்கு இழுத்துக்கிட்டு போய் தனக்கு தானே கெடுதல் செய்துக்கிறதுக்கு ஒப்பாகும். விளக்கு எலி கொண்டு தனக்கு நோய் செய்து விடல் அப்படிங்கறதா இந்த பாடல்ல இருக்கிற pazhamozhi. அடுத்ததா நம்ம பார்க்க போற பாடல் pazhamozhi நானூறுல ஐம்பத்தி ஏழாவது பாடல்.
ஆய்ந்த அறிவினர் அல்லாதார் புல்லுரைக்கு காய்ந்து எதிர் சொல்லுபவோ கற்றறிந்தார் தீந்தேன் முசுக்குத்தி நக்கும் மலைநாட தம்மை பசுக்குத்தின் குத்துவாரில். இதுதான் பாடல். முந்திய பாடல் ஒரு மருத நில தலைவனை பார்த்து சொல்ற மாதிரி எழுதப்பட்டிருந்தது. இந்த பாடல் ஒரு குறிஞ்சி நில தலைவனை பார்த்து சொல்ற மாதிரி எழுதப்பட்டிருக்கு. எப்படிப்பட்ட மலைநாடன்? முசுக்குத்தி நக்கும் மலைநாடன். தேன் கூட்டை ஒரு ஆண் குரங்கு கிழிச்சு அதுல இருந்து ஒழுகிற தேனை நக்கி உண்கிற குரங்குகளை உடைய மலைநாடனே அப்படின்னு சொல்றாரு. தம்மை பசுக்குத்தின் குத்துவாரில். நம்ம ஒரு மாடு முட்டுனா அந்த மாட்டை நம்ம மறுபடியும் முட்டுறது இல்லை. அதாவது குத்துறதுன்னா மாடு குத்துறதுன்னா மாடு முட்டுறது. அதே மாதிரி ஆய்ந்த அறிவினர் அல்லாதார் புல்லுரைக்கு காய்ந்து எதிர் சொல்லுபவோ கற்றறிந்தார். அறிவில்லாதவர்கள் கீழான வார்த்தைகளை தன்னை பார்த்து பேசுறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலும் காய்ந்துன்னா கோபப்பட்டு, தான் கோபப்பட்டு அவர்களுக்கு கற்றறிந்தவர்கள் மறுமொழி சொல்லுவார்களோ? சொல்ல மாட்டார்கள். எதை மாதிரி? பசு குத்துனா நாமும் திரும்பி அதை குத்த மாட்டோம். அதே மாதிரி கீழானவர்கள் பேசுற வார்த்தைகளுக்கு கற்றறிந்தவர்கள் கோபப்பட்டு பதிலுரைக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய பொருள். பசுக்குத்தின் குத்துவாரில், இதுதான் இந்த பாடல்ல இருக்கிற pazhamozhi. இந்த ரெண்டு பாடல்களையும் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த பதிவுல இன்னும் சில தமிழ் பாடல்களுடன் சந்திப்போம். நன்றி.